குடியரசு தின விழாவை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தை ஆளும் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. அதே நேரம் எதிர்க்கட்சிகள் இதில் பங்கேற்றன. அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்தன. தமிழக அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. முன்னாள் ஆளுநர்கள் நாராயணன், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம், முப்படைகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றனர். பெட்டெக்ஸ் மோசடியில் தொடர்புடைய வடமாநில நபரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். தனிப்படை போலீஸ் விசாரணையில் மோசடியில் ஈடுபட்டது டெல்லியைச் சேர்ந்த கோபிகுமார் என்பது தெரியவந்தது. டெல்லியில் அவரை கைது செய்த தனிப்படையினர் கோவை அழைத்து வந்தனர். தொடர் விசாரணையில் போலீஸ் ஸ்டேஷன் செட்டாப்பில் வீடியோ காலில் பேசி மிரட்டி பதினோரு பேரிடம் முப்பது லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்தது தெரிய வந்தது. மோசடி பணத்தில் அவர் டெல்லியில் இரண்டு நிறுவனங்களையும் நடத்தி வந்துள்ளார். அவரிடம் ஆறு மொபைல் போன், ஏழு ஏ டி எம் கார்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மத மோதல்களுக்கு திமுக துணை போகிறது என்று பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலர் வேலூர் இப்ராஹிம் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் பெருமை வாய்ந்த திருப்பரங்குன்றத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் சிக்கந்தர் தர்காவிற்கு ஹிந்துக்கள் சகிப்புத்தன்மையுடன் இடம் கொடுத்தனர். ஆனால் இன்று எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பிற பயங்கரவாதத்தை தூண்டும் அமைப்புகள் திருப்பரங்குன்றத்தில் மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டு அதன் புனிதத்தை கெடுத்துள்ளனர். அதற்கு போலீசாரும் உடந்தையாக இருந்துள்ளனர். இதை எதிர்த்து இஸ்லாமியரான நான் நியாயமான கருத்தை வெளியிட முயற்சிக்கையில் போலீசார் என்னை கைது செய்து அதிகார துஷ்பிரயோகம் செய்தனர். இந்த பிரச்சனைக்கு காரணமான திமுக தமிழகத்தில் மத மோதல் ஏற்பட துணை போவதை உறுதிப்படுத்துகிறது. இந்தியாவை துண்டாடும் சில அமைப்புகள் ஆன்மீக பூமியான தமிழகத்தை களங்கப்படுத்துகின்றன என்றும் வேலூர் இப்ராஹிம் கூறியுள்ளார். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட இடத்தை பார்வையிட்டு சிபிசிஐடி போலீசார் முதற்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வெங்களூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி சட்டவிரோத கல்குவாரிகளுக்கும் கனிம வள கொள்ளைக்கும் எதிராக போராடி வந்த அவர் கடந்த பதினேழாம் தேதி குவாரி உரிமையாளர்களால் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். இதில் தொடர்புடைய குவாரி உரிமையாளர் இருவர் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற டிஐஜி உத்தரவிட்டார். அதன்படி சிபிசிஐடி டிஎஸ்பி ஜென்னிஸ் இளங்கோ தலைமையில் இன்ஸ்பெக்டர் புவனேஸ்வரி மற்றும் போலீசார் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட இடத்தை பார்வையிட்டு ஜகபர் அலியின் வீட்டில் சென்று அவரது மனைவியிடம் முதற்கட்ட விசாரணை செய்தனர். இதற்கிடையே ஜகபர் அலி குடும்பத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். தெற்கு ரயில்வே நடப்பு நிதியாண்டில் ஒன்பதாயிரத்து நூற்று எழுபது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஐந்து சதவீதம் அதிகம் என்று தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில் உள்ள பழனி ஆண்டவர் மலைமேல் உள்ள காசி விஸ்வநாதரை வழிபட மதுரை ஆதீனத்திற்கு நேற்றும் இரண்டாவது நாளாக போலீசார் தடை விதித்துள்ளனர். மதுரை ஆதீனம் நேற்று முன்தினம் சுவாமி தரிசனத்திற்காக திருப்பரங்குன்றம் வருவதாக இருந்தது. அவருக்கு போலீசார் தடை விதித்தனர். ஆதீனத்தின் பாதுகாப்பு கருதித்தான் தடை விதிக்கப்பட்டதாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டது. இதை கண்டித்து இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் ஆதீனம் மடத்தின் முன் மறியலில் ஈடுபட்டனர். இதனிடையே கந்தர்மலை பாதுகாப்பு இயக்கம், திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகள், திருப்பரங்குன்றம் முருக பக்தர்கள் ஆகியோர் கூறும்போது, ஒரு மடாதிபதி ஹிந்து தெய்வங்களை வழிபடுவதற்கு தடை விதிக்கப்படுவது ஹிந்துக்களின் மனதை புண்படுத்தும் செயல். அவர் சுவாமி தரிசனம் செய்வதற்காகவே வருவதாக இருந்தது. அவர் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தவா வருவார்? ஆதீனத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்கி அவரை தரிசனம் செய்ய போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். அதை தவிர்த்துவிட்டு தடை விதிப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றும், திருப்பரங்குன்றத்தில் முஸ்லிம் எம்எல்ஏ எம்பிக்களுக்கு அனுமதி அளிக்கும் போலீசார் ஆதீனத்திற்கு அனுமதி மறுப்பது ஹிந்து மதத்திற்கு இழைத்த பெரிய அநீதி. இந்நிலை தொடர்ந்தால் ஹிந்துக்களின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் என்றும், சுவாமி தரிசனம் செய்ய மதுரை ஆதீனத்திற்கு தடை விதித்ததற்கு கண்டனம் மற்றும் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இந்த தடை தொடர்ந்து நீடித்தால் தமிழகத்தில் உள்ள ஆதீனங்கள் ஆன்மீக பெரியோர்களை ஒன்று திரட்டி மலை மீதுள்ள காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்ய வைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நிர்வாகம் கூறும் பராமரிப்பு பணிகளை செய்வதற்கு நிதி வழங்கியும் பொதுப்பணித்துறையினர் காலதாமதம் செய்வதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இதனால் மருத்துவமனைகளில் அன்றாட பணிகளில் பாதிப்பு ஏற்படுவதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பதால் நமக்கு நியாயமாக தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தர மறுக்கிறது என்று தேனி மாவட்டம் கம்பத்தில் நடந்த தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் மாநில வர்த்தக அணி செயலர் காசிமுத்து மாணிக்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.